ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் திருவருட்பெருமை என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் திண்மையே முதலை திண்மையே முதலை முதலை குண கருவாய செல்வமே, நல்வழி காட்டும் கண்மையே, கண்மை கலந்த என் கண்ணே, கண்ணுற சிதைந்த நற்கருத்தே உண்மையே, எல்லாம் உடைய ஒரு தலைமை தனி தெய்வமே, உளவா வன்மையே என்றேன் வந்தருட்ஜோதி வழங்கினை வாழினின் மாண்பே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். திண்மை அதாவது திடமான மனம், தளராத மனம் எப்போ வரும்? நாம் எப்பொழுது தேக நஷ்டம் தீப விளக்கம் என்ன என்று நம் பெருமான் கூறியதை ஆய்வு செய்து கடைசி வரை கடைபிடித்து புறத்தில் நாம் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க போக்கதான் திண்மையில் திண்மையும் திண்மையில் நேர்மையும் நம்மை நெருங்கி இறைவனை தொடரலாம். நேர்மை இருந்தால்தான் ஊக்கம் வரும். ஊக்கம் இருந்தால்தான் ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கையும் அருள்வார் குருநாதர். அப்பதான் நற்செயல், இனிய பேச்சு, நன்னடத்தை கடைபிடித்து பர உபகாரச் செயலாகிய அற்றார் அழிவை சேர்த்து அழி பசி தீர்த்தல் நாம் செய்த செயலால் நமக்கு தீமையெல்லாம் குறைந்து நன்மை கூடும். முதலை முதலை என்பது முதலீடு, மூலதனம். என்ன மூலதனம் கூறுகிறார்? குணக்கருவாய செல்வமே நல்வழி காட்டும் கண்மையே. கண்ணீர்க்கணிகளின் கண்ணோட்டம் அது இல்லெனில் புண்ணென உணரப்படும் என்பார் கடவுளார். கண் தயவாகி உயிர்களின் துன்பம் ஏழில் பசி நீக்குதல் கொலை நீக்குதல் நாம் செய்ய செய்ய நம் கண் தயவு ஒளி பெருகும். சத்துவ குணம் நின்று சத்தாகிய இறைவனை அறிய கருவை உண்டாக்கக்கூடிய உயிர் பொருளான செல்வம் காப்பாற்ற காப்பாற்ற ஜீவதயவு புரிய புரிய நல்வழி காட்டும் நாம் செய்த பர உபகார செயலின் ஆற்றல். கண்மையே கலந்த என் கண்ணே, ஒளி உள்ள இடம் கண். நீ பசித்தோர் முகம் பார்த்தா உனக்கு ஆற்றல் கூடி சர்க்குருவை நீ பார்க்கலாம். அதனால்தான் நாம் சர்க்குரு உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என்றார். கண்ணுரை செய்த நற்கருத்தே. கருணையும் சிவமும் பொருளென காட்சி பெறுக, மற்றது யாவும் மருள் நெறி என எனக்கு நீ அறிவித்த வண்ணமே பெற்றிருக்கின்றேன் என்பார் நம் ஐயா. அதுபோல் நாம் மற்ற சமய வழிபாடு, மத வழிபாடு, குல வழிபாடு இது போன்ற எண்ணற்ற வழிபாடுகளெல்லாம் ஒதுக்கி ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டியது அது, கடவுளை அடையக்கூடிய பாதை என நாம் உயிர்கள் பால் தயவும் நம் ஐயா மீதும் அன்பும் கொண்டு பழியெஞ்சி அறமீறாது நாம் தேடிய பொய்ப்பொருளை கொண்டு நம் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்கக்கூடிய ஜிவகாருண்ய ஒழுக்கமே நமக்கு கடவுள் வழிபாடு என நம் கருத்தில் நிறுத்தி தினசரி பலகாலம் தடைபடாமல் செய்ய செய்ய அப்பதான் தயவு ஒளி கூடும். பெருமான் கண்ணீர் கலந்தான், என் கருத்தில் கலந்தான் என்பார். உண்மையே, உண்மை என்பது சத்து, சத்து என்பது ஒளி, ஒளி என்பது அறிவு, அறிவு தெளிவு, ஞானம். அவ்வாறாகிய சத்தாகிய ஒளியை நீ கூட்டவில்லை எனில் நீ செத்து போய்விடுவாய். எனவே தன்னுடைய நிலை, தன் தலைவனுடைய நிலை, அறிய சற்குரு என்ன கூறியுள்ளார் என ஆய்வு செய்து, எல்லாமுடைய தனிப்பெரும் தெய்வமே, எல்லாமுடைய இயற்கை உண்மை தனிப்பதியாகி, எல்லாம் இயற்கை விளக்க நிறைவாகி, எல்லா உயிரும் இயற்கை தனி இன்பமுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்ற ஒப்பற்ற தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் அல்லவராக உள்ள ஒப்பற்ற தனித்தலைமை தெய்வம். உளவா வன்மை என்றேன். நம் பெருமான் செய்த பர உபகார செய்தலால் நம் பெருமானுக்கு இறைவனின் உபகார சக்தியாகிய பேராற்றல், தயவு பேராற்றல், அருட்யுக்தி கூடியதால் நம் பெருமான் என்னோட உள்ள பெருஞ்செல்வத்தை எல்லாருக்கும் தருவேன் என்பார். அவ்வாறாக என்றும் குறையாத பெரும் அருட்செல்வத்தை நம் பெருமான் எடுத்தெடுத்து உதவினும் என்றும் குறையாது அடுத்தடுத்து ஓங்கும் அருளுடைய பெரும் செல்வத்தை பெற்றுள்ளார். அதுபோல நீயும் ஜீவ பிறந்த நீனும் சீயத்தை நீனும் ஜீவ தயவு புரிந்தால் நீயும் பெற்றுக்கொள்ளலாம். வந்த அருட்ஜோதி வழங்கினை வாழினின் மாண்பை. அருள் என்பது கடவுள் தயவு, ஜோதி என்பது பேராற்றல். இறைவன் தயவு பேராற்றலை இவர் பலன் எதிர்பாராத அன்னவரையும் செய்தார். அதனால் அவர் வழங்கினார். தன் கையில் பிடித்த தனியரு ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே என்கின்றார் என ம மதிப்பு கூற இயலாத இறைவன் தயவு பேராற்றலை நாமும் உலகத்தில் மனித தேகத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் காலம் உள்ளபோது அறிந்து அடையத்தக்க ஆன்ம லாபத்தை பெற வேண்டும் என்பார் நம் பெருமான். நாமும் ஜீவகாருண்யம் செய்து அந்த ஆன்ம லாபம் பெற்று மேலேறுவோம். தைப்பூச தின நல்வாழ்த்துக்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.